என் பேர் கவிதா. எங்கள் பொண்ணு downs baby Samyuktha.
A patient with Down syndrome. So first அவங்க அம்மா தான் வந்து என்கிட்ட காட்டினாங்க. She told me about her concern. அவங்க பொண்ணு வீட்டில் வந்து யூஸ்வலாக நல்லா நடமாடிட்டு இருக்க பொண்ணு போயிட்டு வருவா, அவள் பாட்டுக்கு அவள் வேலையை செய்வா. She was able to move from room to room, take care of her personal responsibilities.
அவளுக்கு வந்து எப்போ பிரச்சனை ஆச்சுன்னே தெரியலை. ஆனால் திடீர்னு கண்ணு வந்து அவள் கால் நடக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. இங்கே பிரீத்திகா ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஃப்ரெண்டு சஜஷன் பண்ணாங்க, இங்கே வந்தோம்.
தலை குனிஞ்ச மாதிரியே இருக்கா, லைட் பார்த்தா கண்ணு கூசுது அப்படின்னு சொல்லி அவங்களோட கன்சர்ன்ஸ் இருந்தது. பட் நம்ம எக்ஸாமின் பண்ணி பார்க்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு சிம்பிள் எல்லாருக்கும் வர cataract ப்ராப்ளமாக தான் இருந்தது. இதை வந்து அவங்க வந்து பயந்துக்கிட்டே சரி வேற ஏதோ மூளை பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்படியே விட்டுருக்காங்க. ஸ்பெஷல் சில்ட்ரன் இல்லையா, அவங்களுக்கு சொல்ல தெரியாது.
அவளுக்கு வந்து அனிதீஷியா கொடுத்து தான் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
நம்ம தான் அவங்களோட மூமெண்ட்ஸ் வச்சு அப்சர்வ் பண்ணணும். அவங்க அம்மா அப்பாவும் அவங்க வந்து மூளையில ஏதோ பெரிய பிரச்சனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க டாக்டர் கிட்ட போகவும் பயந்துக்கிட்டு இப்படியே விட்டுருக்காங்க. இது வந்து மாசக்கணக்கா அப்படியே இருந்திருக்கு.
அப்புறம் ஒரு நாள் அட்மிட் போட்டு டாக்டர் அம்மா மெதுவா நல்லா பார்த்தாங்க. மொதல் வாரம் ஃபஸ்ட்டு கண்ணு பண்ணோம், ரெண்டாவது வாரம் ரெண்டாவது கண்ணு பண்ணோம்.
பட் அவங்க வந்து ஒரு சிம்பிள் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல இது வந்து ஒரு சிம்பிள் கண் போகிற பிரச்சனைன்றது தெரிய வந்தது. ஸோ அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணோம். அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு கண்ணை நம்ம ஃப்ரீ பண்ணி விட்டதுனாலேயே அந்த குழந்தையோட மூமெண்ட்டே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அடுத்த வாரமே திருப்பி நம்ம இன்னொரு கண்ணுக்கும் பண்ணி that child is doing very well now.
இப்போ ரொம்ப நல்லா இருக்கா.
ஸோ உங்களால் கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்கள் பயத்தினால டாக்டர் கிட்ட காட்டாம இருக்க வேண்டாம். தயவு செஞ்சு அந்த கன்சர்ன் டாக்டர் கிட்ட காட்டுங்க. The solution might be very very simple.